மதுரை மாநாடு கேன்சல் எடப்பாடி பழனிசாமி ஸ்டைலை பின்பற்றும் ஓபிஎஸ் அடுத்தது என்ன? மதுரையில் மாநாடு நடத்துவதற்கு பதிலாக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மக்கள் சந்திப்பு பயணத்தை மேற்கொள்ள உள்ளதாக முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் ஐந்து மண்டலங்களாக பிரிந்து ஓ பன்னீர்செல்வம் மக்களை சந்திக்க உள்ளதாகவும் அதற்காக அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு வந்த பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க ஓ பன்னீர்செல்வம் நேரம் கேட்டு கடிதம் எழுதினார். ஆனால் கடைசி வரை ஓபிஎஸ்க்கு அனுமதி கிடைக்காத நிலையில் நேற்று முன்தினம் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்தார். இதன் பின் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்த ஓபிஎஸ் அரசியலில் நிரந்தர நண்பரும் இல்லை எதிரியும் இல்லை என்று கூறி அதிர்ச்சியும் கொடுத்தார். அதோடு சேர்த்து இதனால் ஓபிஎஸ் திமுக பக்கம் சாய்வதாக பார்க்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பாஜக தரப்பிலும் ஓபிஎஸ் தரப்பிலும் சமாதானப்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டும் வருகிறது. ஓபிஎஸ் விரும்பினால் ஆகஸ்ட் மாதம் தமிழ்நாடு வரும் மோடியை பார்க்க ஏற்பாடு செய்கிறேன் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளிப்படையாக அறிவித்தார். இந்த நிலையில் ஓபிஎஸ் தரப்பு சென்னையில் ஆலோசனை மேற்கொண்டது. அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம் என்பது குறித்து முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. இதன்படி செப்டம்பர் நாலில் மதுரையில் மாநாடு நடத்தப்படும் என்று ஓபிஎஸ் ஏற்கனவே அறிவித்திருந்தார். தற்பொழுது அந்த மாநாட்டிற்கு பதிலாக மக்கள் சந்திப்பு பயணத்தை மேற்கொள்ள முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் ஐந்து மண்டலங்களாக பிரிந்து ஓபிஎஸ் பயணம் மேற்கொள்ள ஆலோசிக்கப்படுகிறது. இந்த சந்திப்பின் போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறியது ஏன், தங்களுக்கு அதிமுக மற்றும் பாஜக இருவரும் செய்த துரோகம் குறித்து மக்கள் மத்தியில் எடுத்துரைக்க முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஒரு மாதமாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தொகுதி வாரியாக மக்களை சந்தித்து வருகிறார். முதற்கட்டமாக சுற்றுப்பயணம் நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணம் பெரிய அளவில் எடுபடவில்லை. இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமியை பின்பற்றி ஓபிஎஸ் மக்கள் சந்திப்பு பயணத்தை மேற்கொள்ள உள்ளதாக பார்க்கப்படுகிறது. தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, நெல்லை, தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓ பன்னீர்செல்வம் தரப்புக்கு ஆதரவு இருந்து வருகிறது. இதனால் ஓபிஎஸ் இந்த பகுதியில் மக்களை அதிகளவில் சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
मेरी नई फिल्म आई है सितारे ज़मीं पर, और मुझे बहुत सालों से ये चिंता है कि जो हम लोग फिल्में बनाते हैं, क्योंकि हमारे थिएटर कम है ना, भारत बहुत विशाल देश है, तो थिएटर बड़े बड़े शहरों में ज़्यादा है, छोटे छोटे गांव में शहरों में थिएटर अपने पास है नहीं। तो गांव-गांव तक अपने को पहुंचना चाहिए और छोटे शहरों में भी पहुंचना चाहिए, घर-घर तक पहुंचना चाहिए, ऐसा हम लोग, मैं, ऐसा मेरा सोचना था। तो इसीलिए मैंने सोचा कि हम लोग थिएटर में तो लगाते हैं, अभी थिएटर में हमारा अच्छा धंधा हुआ, तो सब लोग को बहुत पसंद आई सितारे ज़मीं पर, बहुत हिट गई, लेकिन हर आदमी थिएटर तक पहुंच नहीं पाता क्योंकि थिएटर है ही नहीं नज़दीक, और उसका कॉस्ट भी कभी-कभी बहुत ज़्यादा हो जाता है।